எல்லாம் சேர்ந்து தான் இங்கே வாயா அப்படின்னு கூப்பிடுறாரு முதலாளி. ஐயா வரங்கய்யான்னு போகிறாங்க.
கூட்டணிக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஏன் அவசரப்படுறீங்க? உங்க செய்திக்காக நாங்க அதை பேச முடியுமா?
இது என்னமோ நைட்டில் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிட்டு வர மாதிரி அவர் ஃபோட்டோவை மாட்டிக்கிட்டு அவரே கீழே உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு படம்.
ஏற்கனவே வந்து பாஜகவால தான் நான் தோல்வி அடைஞ்சேன்னு ஜெயக்குமார் பேசினாரு.
ஆமாம், CV Shanmugam அதை விட அதிகமாகவே பேசினார்.
இன்னைக்கும் வந்து
அவர் எப்படியுமே கொஞ்சம் அதிகமாக பேசுவார் அவர்.
இல்ல அப்படி இருக்கும்.
ஏன்னா அவர் உள்ளேருந்து வரும் அது.
திமுக கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாம் அங்கேயே இருக்க போறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இது ஒவ்வொரு முறையும் அவங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இது மாதிரி சொல்லி, அதாவது திமுகவில் என்ன நடக்கும் அதை வச்சு தான் அதிமுகவுக்கு வாழ்வு.
இல்ல தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, நாளுக்கு நாள் கொலை கொள்ளை அதிகரிக்குது, என்கவுண்டர் நடக்குது.
சுவாதி கொலைன்னு ஒன்று நடந்துச்சுல்ல தமிழ்நாட்டில். அப்போ யார்? ஜெயலலிதா அம்மையார் தானே இங்கே ஆட்சியில் இருந்தாங்க. கைது செய்யப்பட்ட ராம்குமார் சிறையில் மர்ம மரணம் அடைகிறார்.
ராம்குமார்
உத்தரப்பிரதேசலேருந்தும் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேச மகாராஷ்டிராலேருந்தும் ஆள்களை இறக்கி செயின் ஸ்நாச்சிங் நடந்துக்கிட்டு இருக்கு.
இல்ல, அது யார் கண்காணிக்கணும்?
யார் கண்காணிக்கணும்? யார் கண்காணிக்கணும்? கண்காணிச்சனால தானே இப்போ அவனை பிடிச்சிருக்க. இப்போ ஃப்ளைட்டில் ஏறுறதுக்கு முன்னாடி பிடிச்சாச்சே.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில ஆலோசகர் திரு Govi Lenin அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு edappadi palanisamy உள்துறை அமைச்சரை சந்திச்சுட்டு வந்தார் டெல்லிக்கு போய். மாநில உரிமைகளை வலியுறுத்தி மக்கள் பிரச்சனையை பேசியதாக சொன்னார். இன்று அண்ணாமலை டெல்லி புறப்பட்டு போயிருக்கிறாரு. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சு அப்படின்றதான் பரவலாக பேசப்படுது. அப்போ வர சட்டமன்ற தேர்தலில் பலம் வாய்ந்த கூட்டணியாக அதிமுக கூட்டணி இருக்க போகுது. திமுக கூட்டணியில் இருக்கிறவங்கலாம் அங்கேயே இருக்க போறாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு எடப்பாடி இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இந்த அரசியல் சூழல்?
முதல்ல வந்து மாநில உரிமைகளுக்காக அவர் போனதாக மனு கொடுத்துருக்காரு சொன்னீங்க.
இல்லை கல்விக்கான நிதியை கொடுங்க, 100 நாள் வேலை திட்டத்துக்கான நிதியை கொடுங்க.
அதெல்லாம் ரைட்டு. இந்த மாநில உரிமைகள் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு உள்ள பிரச்சனை இல்லை. இவர் சொல்கிற எந்த பிரச்சனையும் இப்போ இவர் அமித்ஷாவை பார்க்க போனதும் உருவான பிரச்சனை கிடையாது. இவர் எதிர்க்கட்சி தலைவராகவும் 4 ஆண்டுகளாக இருக்கார். இதில் பல பிரச்சனைகள் இங்கே இருந்துது. அப்போல்லாம் வந்து இவர் போய் பேசலை, அல்லது கண்டித்து கூட அதுக்கு வந்து ஒரு அறிக்கை தீர்மானம், அதிமுகவுடைய பொதுக்குழு தீர்மானத்தில் கூட ஒன்றிய பாஜக அரசை கண்டிப்பதற்கு கூட அவங்களுக்கு வந்து முதுகெலும்பு கிடையாது. அதுதான் அதிமுகவுடைய நிலை.
இப்போ போனால் சும்மா போகக்கூடாதுல்ல. இப்போ போகிறப்போ ஒரு எலுமிச்சம்பழமாவது வாங்கிட்டு போகணும் அப்படின்னு இருக்குல்ல ஒருத்தங்களை பார்க்க போனால். அது எஜமானர் கூப்பிடுறாரு. எஜமானர் கூப்பிடுறப்ப உங்களுக்கு எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு பேப்பரை எடுத்துகிட்டு போய்.
சட்டமன்றத்துல முதலமைச்சர் சொல்றாரு, நீங்க எதிர்கட்சியா இருக்கிறீங்க, டெல்லியை வலியுறுத்தி நீங்களும் நிதியை கேளுங்க அப்படின்னு முதலமைச்சர் வலியுறுத்துறாருல, அதானே எடப்பாடி செய்யறாரு.
ஆமாம், முதலமைச்சர் சொன்ன பிறகு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நீங்கள் வந்து எங்களுக்கான எங்கள் மாநிலத்திற்கான உரிமையை கொடுங்க அப்படின்னு அந்த சட்டமன்றத்திலேயே இவங்க தோளில் ஏறி உக்காந்து ஜெயித்த பாஜக எம்எல்ஏக்கெல்லாம் இங்கே இருக்காங்க அதே சட்டமன்றத்தில். அவங்கள நோக்கி கூட பேசலாம். வேற நீங்கள் போய் டெல்லிக்கு பேசணும்னு இல்லை, அந்த சட்டமன்றத்தில் அதை சொல்லலாம். அதை பற்றி சொல்வதற்கு அவரால் முடியாது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா கொரோனா பீரியடில் மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதி, அதில் வந்து தமிழ்நாட்டுடைய பங்கை நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்திய இயக்கம் அன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருந்த திமுக. அன்றைக்கி வந்து அதிமுக தான் ஆட்சியில் இருக்குன்னு பார்க்கல. கொரோனாவில் அதிமுகவாவது திமுகவாவது அந்த கட்சியாக இந்த கட்சியாக வந்ததுன்னா மக்கள் எல்லாருக்கும் பாதிப்பு தான். அது என்ன கொரோனா வைரஸ் வந்து கோவிட்-19 வந்து யார் எந்த கட்சி ஆளுங்கட்சி எதிர்கட்சியான பார்த்து வரும். மக்களுக்கு பாதிப்பு, தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் முடக்கம் ஏற்படுது, அவங்களுக்கான மக்களுடைய உடல்நிலை பாதிப்பு இருக்குது. அதனால் சிகிச்சை முறை மற்ற வசதிகள் எல்லாத்துக்கும் நீ வந்து நிதியை கொடுன்னு வலியுறுத்தினது திமுக.
இப்ப அதிமுக அதை தானே செய்யறாங்க, இப்ப வலியுறுத்துறாங்களே.
எப்போ செய்கிறாங்க? இத்தனை 4 ஆண்டுகளில் ஏங்க 4 ஆண்டுகளில் ஒன்றும் பண்ணலை. இப்போ 4வது ஆண்டு போய் 5வது ஆண்டு தேர்தல் வந்துருச்சு. தேர்தல் வந்ததும் இப்போ கூட்டணி இல்லாமல் முடியாது அப்படிங்கிறனால போயிருக்காங்க.
இல்ல, கூட்டணிக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, ஏன் அவசரப்படுறீங்க? உங்க செய்திக்காக நாங்க அதை பேச முடியுமா?
ம். சரி, அப்படி இருந்தால் நேர்மையாக சொல்லலாம். நான் கட்சி அலுவலகத்துக்காக தான் வந்தேன். டெல்லியில் ஒரு கட்சி அலுவலகம், எங்களுக்கான ஒரு கட்சி அலுவலகம். ஏங்க, ஒரு கட்சி அலுவலகம் டெல்லியில் திமுகவுக்கும் ஒரு அறிவாலயம் அங்கே இருக்குது. டெல்லியில் ஒரு அறிவாலயம் இருக்குது. அதன் திறப்பு விழா அப்படிங்கிறதும் அதனுடைய உருவாக்கங்கிறதும் எந்த வகையில் அதுக்கு நான் அடிக்கல் நாட்டுறதாக இருக்கட்டும், அதை போய் முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் அதை போய் பார்க்கிறதா இருக்கட்டும், அப்போ வந்து அது எல்லாமே ஒரு என்னென்ன வசதிகள் இருக்குது, என்னென்ன இருக்குதுன்னு சொன்னாங்க. திறப்பு விழாவில் அங்கே டெல்லியில் இருக்கக்கூடிய பல தலைவர்களை பங்கேற்க வச்சாங்க. இது என்னமோ நைட்டில் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிட்டு வர மாதிரி நைஸாக போகிறேன், கட்சி ஆஃபீஸை பார்க்க போகிறேன் அப்படிங்கிறது வந்து, அப்புறம் அங்கே அதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு ஏன் நீங்கள் சொல்லணும்? நான் அமித்ஷாவை பார்க்க போகிறேன், உள்துறை அமைச்சரிடம் தமிழ்நாட்டின் உரிமைகளை கேட்கப் போகிறேன்னு ஃபஸ்ட்டே சொல்லலாமே. நான் உங்களுக்கு இருங்க, நான் கேட்டிருக்கேன், கொடுத்தால் தமிழ்நாட்டின் உரிமைகளை பேசுவேன், தமிழ்நாட்டின் உரிமைகளை பற்றி பேசுவதற்காக அமித்ஷா எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாருன்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்லணும்ல.
இல்ல, அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தோம்.
நான் வந்தது வந்து கட்சி அலுவலகத்துக்காக தான் வந்தேன், கட்சி அலுவலகத்தை திறக்க தான் வந்தேன் அப்படின்ட்டு அவர் ஃபோட்டோவை மாட்டிக்கிட்டு அவரே கீழே உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு படம்.
இல்ல, ஏற்கனவே வந்து பாஜகவால தான் நான் தோல்வி அடைஞ்சேன்னு ஜெயக்குமார் பேசினாரு.
ஆமாம், CV Shanmugam அதை விட அதிகமாகவே பேசினார்.
இன்னைக்கும் வந்து
அவர் எப்படியுமே கொஞ்சம் அதிகமாக பேசுவார் அவர்.
இல்ல அப்படி இருக்கும்.
ஏன்னா அவர் உள்ளேந்து வரும் அது. அதனால அவர் வந்து அப்படியே கொஞ்சம் இதாக பேச.
இல்ல, அன்வர் ராஜா இன்னைக்கு அதிருப்தியை வந்து வெளிப்படுத்துறாரு.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது பாஜகவோட கூட்டணி எப்படி கன்ஃபார்ம் பண்ண முடியும்?
இல்லை, பாஜகவோட கூட்டணிங்கிறது தானே தெரிஞ்சது தானே. இப்போ வேற எதுக்கு இங்கேருந்து போயிருக்க போகிறாங்க? ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க யாராவது அதிருப்தின்னு ஏன் சொல்கிறாரு? கூட்டணி இல்லைன்னு அதே அதே நீங்கள் சொல்கிற அன்வர் ராஜா கூட்டணி பேச்சுவார்த்தை அங்கே நடக்கலை அப்படின்னு இருந்துச்சுன்னா அவர் என்ன சொல்லணும்? மாநில உரிமைக்காக தான் எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் போனார், அதனால் இதில் என்ன இருக்குன்னு சொல்லியிருக்கணும். தெரிஞ்சிருச்சுல அவருக்கு. இப்போ அன்வர் ராஜாவுக்கு தெரிஞ்சனால தானே அவர் வந்து எனக்கு அதிருப்தியாக இருக்குது, கொள்கையை விட்டு போகுது அதிமுக அப்படின்னு அவர் வந்து ஏன் பேசுகிறாரு? அந்த நிலை ஏன் வருது? அப்போ அவருக்கு தெரியுது இதுதான் நிலைமை அப்படிங்கிறது. கட்சி நிர்வாகிகளுக்கு தொண்டர்களுக்கு தெரியுது. இது வந்து கொண்டு போய் எஜமானர்கிட்ட கொண்டு போய் கையில் கொடுத்துட்டாங்க அப்படின்னு தெரியுது.
இல்ல, பாஜக இல்லாம பாஜகவோட கூட்டணி இல்லாம ஒரு தேர்தலை சந்திச்சாங்க அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில். அதுல அவங்களுக்கு பின்னடைவு தான். பாஜக 18% வாக்கு வாங்கிட்டாங்க, இவங்க ஒரு 20% வாக்கு வாங்கினாங்க. அப்ப 2% சேருதுன்னு வச்சுங்களேன். அப்போ பலம் வாய்ந்த கூட்டணியா சட்டமன்ற தேர்தல் இருக்க வாய்ப்பு இருக்குல்ல?
சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி சேரட்டும். அது ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு கூட்டணிகள் உருவாகும். அதில் நம்ம வந்து இதில் இப்போ அவர் சொல்கிறாருங்கிறீங்களா, திமுகவில் இருக்கிற கட்சிகள் எல்லாம் அப்படியே இருந்து விடும் என்று நினைக்காதீர்கள் அப்படின்னு. இது ஒவ்வொரு முறையும் அவங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இது மாதிரி சொல்லி, அதாவது திமுகவில் என்ன நடக்கும் அதை வச்சு தான் அதிமுகவுக்கு வாழ்வு. இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். திமுகன்னு ஒரு கட்சி இருக்கிறனால தான் அதிமுக 50 வருஷத்தையே கடந்திருக்கு. அதுவும் குறிப்பாக கலைஞர் என்ற ஒரு மாபெரும் தலைவர் 50 ஆண்டு காலம் ஒரு கழகத்தின் தலைவராக இருந்து தமிழ்நாட்டு அரசியலை மட்டுமல்ல இந்திய அரசியலையே அவர் வந்து ஒரு வழிகாட்டக்கூடிய அளவில் அவருடைய ஆளுமை இருந்த காரணத்தினால தான் அவருடைய எதிர்ப்பின் பேரில் தான் இந்த கட்சி இருந்துச்சு. கலைஞரின் ஆயுள் தான் அதிமுகவுக்கு வாழ்வு.
இல்ல, இன்னைக்கு இருக்கு அதிமுக.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். திமுகவை எதிர்த்து, அதான் கலைஞருக்கு பிறகு அதே கலைஞருடைய கொள்கை வாரிசான இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர். அதனால் திமுகவை எதிர்க்கிறது மட்டும்தான். அதனால் திமுகவுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, அதன் அடிப்படையில் தான் அதிமுகவுடைய அரசியலே தவிர அதுக்குன்னு தனி கொள்கை கிடையாது, அதுக்குன்னு தனி பாதை கிடையாது. அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்து உடைய அதை எதிர்க்கணும், அதை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்கு உருவாக்கப்பட்டு அது பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு வடிவங்களை எடுத்திருக்கிற ஒரு கட்சி தானே தவிர அதுக்குன்னு ஒன்றும் ஒரு பெரிய உறுதியான நிலையான கொள்கை கிடையாது. அதுவும் குறிப்பாக அந்த கட்சிக்கான தலைவர்கள் போன பிறகு, அவர்களுடைய இயற்கையாக அவங்க போன பிறகு அதுக்கு வந்து எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. அப்போ அது அப்படி தானே இருக்கும். நீங்கள் ஒரு ஆளுமை மிக்க இவ்வளோ தொண்டர்கள், 2 கோடி தொண்டர்கள், 2.5 கோடி தொண்டர்கள் இருந்தாங்கன்னு சொன்ன ஒரு காலம் உண்டு அதிமுகவுக்கு. அவங்களே சொல்லிக்கிட்டாங்க. சரி, வெற்றியும் பெற்றாங்க. அவங்க தான் அதிக காலம் ஆட்சியும் செஞ்சுருக்காங்க. அதிமுக வந்து ஆட்சி செஞ்ச கட்சி வந்து ஏன் அப்படி இருந்த உங்களால் ஏன் நீங்கள் வந்து பல தொகுதிகளில் நாடாளுமன்றத்தில் நீங்கள் பிஜேபிக்கு பின்னாடி போனீங்க?
ஏன் டெபாசிட் இழந்தீங்க? 7 தொகுதிகள் அளவுக்கு டெபாசிட் இழக்கிறீங்க. இந்த அளவுக்கு நீங்கள் போவதற்கான காரணம் என்ன? அப்போ உங்கள்கிட்ட கொள்கை உறுதி இல்லை. என்ன காரணத்துக்காக உங்கள் தொண்டர்கள் உங்களை நம்பலை. உங்களுடைய இரண்டாம் கட்ட நிர்வாகிகள், அதாவது ஒன்றிய அளவில் நகர அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை. நீங்கள் வேற ஒரு காரணத்துக்காக உங்கள் சொந்த லாபங்களுக்காக அதுக்காக நீங்கள் கட்சி நடத்துறீங்க, அதுக்கு மேலே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நீங்கள் ஆடுறீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு.
இல்ல, முதலமைச்சராக இருந்து தேர்தலை எதிர்கொண்ட போது 2021ல முதலமைச்சராக இருந்த போது அவர் தேர்தலை எதிர்கொண்டாரு. அப்பவே வந்து அதிமுக பாஜக கூட்டணி, பாமகவும் கூட்டணியில இருந்தாங்க. அப்ப வந்து கிட்டத்தட்ட 66 இடங்கள் வந்து அதிமுக ஜெயிச்சாங்க. அப்ப இப்ப திமுக ஆட்சியில் இருக்கிறாங்க, எதிர்கட்சியா அதிமுக இருக்கு. அந்த சூழல்ல இன்னும் அதிகமா வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு தானே இருக்கு.
என்ன அடிப்படை இருக்குன்னு தான் கேட்குறேன். இப்போ திமுக அப்படின்னு இருக்குன்னா, இப்போ ஒரு கட்சிக்கு எதிரான நீங்கள் ஒரு கூட்டணி அமைக்கிறீங்கன்னா, ஒரு ஏதோ ஒரு ஒரு அலை இருக்கணும், அல்லது ஏதோ ஒரு ஒரு எதிர்ப்பலை, அல்லது வந்து ஏதோ ஒரு
இல்ல, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, நாளுக்கு நாள் கொலை கொள்ளை அதிகரிக்குது, என்கவுண்டர் நடக்குது.
எடப்பாடி ஆட்சியிலேயோ ஜெயலலிதா ஆட்சியிலேயோ அதற்கு முன்பு இருந்த ஆட்சிகள்லையோ தமிழ்நாட்டில் கொலையே நடக்கலையா? ரோட்டில் போட்டு தள்ளலையா? ட்ரெயினில் போட்டு தள்ளலையா? பஸ்ஸில் போட்டு தள்ளலையா? எவ்வளவோ நடந்திருக்கு. இதில் என்ன அடிப்படையில் கொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். தனிநபர் விரோதங்கள் இருக்கும். ஒரு பிரச்சனைகளில் நீங்கள் சில கொலைகள் சேலத்தில் கூட அண்மையில் சேலம் அருகில் நடக்கிறத பார்த்தா, ஏற்கனவே ஒரு கொலை வழக்கில் தொடர்புடையவர், அவர் சிறைக்கு போயிட்டு திரும்பி வராரு, ஜாமீனோ இல்லையோ, அப்போ திரும்ப அவர் நீதிமன்றம் போகிறதுக்கோ அல்லது காவல் நிலையம் போகிறதுக்கோ இந்த மாதிரி சூழலில் எதிர்த்தரப்பு இது பண்ணுது. இந்த மாதிரி கொலைகள்ங்கிறது பொதுவாக எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடியதான். இன்னும் இப்போ திமுக ஆட்சியில் தான் புதுசாக வந்திருக்குதா? இதில் ஒப்பீட்டளவில் பார்க்கும்பொழுது, தேசிய குற்ற ஆவண அறிக்கைப்படி அதுபடி பார்க்கும்பொழுது, ஒப்பீட்டளவில் பார்க்கும்பொழுது அதிமுக ஆட்சியை விட இது கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் ஊடகத்தில் ஒரு நாள் வர ஒரு செய்தியை வச்சுக்கிட்டு அதுதான் அப்படின்னு பேசிக்கிட்டே போகிறது இருக்குல்ல, அந்த மாதிரி வரக்கூடிய உங்களுக்கு வந்து சுவாதி கொலைன்னு ஒன்று நடந்துச்சுல்ல தமிழ்நாட்டில். அப்போ யார்? ஜெயலலிதா அம்மையார் தானே இங்கே ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ என்ன சட்டம் ஒழுங்கு கெட்டுச்சு நான் பேசுனீங்க, அது எப்படி நடந்துச்சு? அது மட்டும் இல்லை, அந்த சுவாதி கொலையில் கைது செய்யப்பட்ட ராம்குமார் சிறையில் மர்ம மரணம் அடைகிறார்.
ராம்குமார்.
வாயில் ஒயரை கடிச்சிட்டாரு, கரண்ட் ஒயரை கடிச்சிட்டாரு, அவரே போய் கடிச்சிட்டாரு அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு. அது குறித்த ஆய்வு அறிக்கைகள் அதெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் அந்த மாதிரிலாம் இப்போ நடக்கலை. இப்போ நடக்கிறது எல்லாமே வந்து அவர்களுக்குள் பழிக்கு பழி வாங்குகிறது. அதை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. எண்ணிக்கையை குறைக்கிறாங்க. இப்போ கூட இன்னும் பாருங்க, இந்த ஊரில் என்ன பண்ணிகிட்டு இருக்கானுங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசலேருந்தும் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேச மகாராஷ்டிராலேருந்தும் ஆள்களை இறக்கி செயின் ஸ்நாச்சிங் நடந்துக்கிட்டு இருக்கு.
அப்போ அங்கேருந்து இங்கே வந்து பெண்களிடம் செயினை பறிக்கிறது. அப்போ பெண்கள்கிட்ட நீங்கள் சொல்கிற மாதிரி ஆஹா ஐயோ இந்த ஊரில் வந்து நகையை பறிக்கிறான். ஏன்னா இன்றைக்கி இந்த ஒன்றிய ஆட்சியில் வந்து அவர் வந்து இது என்ன பவுன் விலை என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ரவுடிகளுக்கெல்லாம் பயம் போயிருச்சு.
அப்போ இந்த ஒரு 5 பவுனு செயினோ அல்லது 10 பவுனோ அல்ல 3 பவுனோ 2 பவுனோ இருந்தால் கூட அது லட்சத்துக்கு மேலே போக போகுது. அப்போ வந்து அதை பறிக்கிறாங்கங்கிறப்ப ஒரு செயினை போட்டுட்டு போக முடியாதுங்கிற ஒரு அச்சத்தை உருவாக்கணும் இங்கே பெண்கள்கிட்டன்னு. கடைசியாக வந்தவன் யார்? உங்கள் ஊர்லேருந்து தான் வந்திருக்கான்.
இல்ல, அது யார் கண்காணிக்கணும்?
யார் கண்காணிக்கணும்? யார் கண்காணிக்கணும்? கண்காணிச்சனால தானே இப்போ அவனை பிடிச்சிருக்க. இப்போ ஃப்ளைட்டில் ஏறுறதுக்கு முன்னாடி பிடிச்சாச்சே ஒருத்தன் ஃப்ளைட்டில். அப்போ இங்கே வந்து இதை பண்ணுறாங்கிறதுல இதில் சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா இந்த ஊரில் இது ஒரு அமைதியாக இருக்க ஒரு மாநிலம் எப்பொழுதுமே. இங்கே வந்து இவங்களால் திருப்பரங்குன்றம் வரைக்கும் இது பண்ணி பார்த்தாங்க, கலவரம் பண்ணலாம், மத கலவரம் பண்ணலான்ட்டு. கோர்ட்டே செருப்பால் அடித்து அனுப்பிடுச்சு, இந்த மாதிரிலாம் இது பண்ணாதீங்க, அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றமே சொல்லிடுச்சு. இந்த மாதிரி வன்முறைக்கான இடத்த பண்ணக்கூடாது. இவங்க எல்லாம் தானே போய் மைக்க பிடிச்சாங்க, அத்தனை பேரும் தானே, இந்த பாஜகக்காரங்க அத்தனை பேரும் தானே நடத்தின அமைப்பை வேற ஒரு பேரில் வச்சுக்கிட்டு மைக்கை பிடிச்சவன் எல்லாம் பாஜகக்காரன் தான். அப்போ இவங்க நோக்கமே இதுதான், இந்த ஊரில் ஏதோ ஒரு வகையில் கலவரம் பண்ணணும், எளிதாக மத ரீதியாக பண்ணிடலான்னு பார்த்தாங்க. அதுக்கு இங்கே எல்லாம் நாங்கள்லாம் அண்ணன் தம்பியாக இருக்காங்க, அங்காளி பங்காளியாக இருக்கோம் யான்னு சொல்லிட்டு இங்கே யாரும் அதுக்கு இடம் கொடுக்கல மக்களே. அடுத்து என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரியான சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுன்ட்டு வெளியிலேருந்து இது மாதிரியான ஒரு வேலைகள் இதையும் வந்து எதிர்கொண்டு தடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டு மக்கள் உண்மையிலேயே அச்சத்தில் நடமாடவே பயப்படுறாங்க, பஸ்ஸில் ஏற வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னா, பெண்கள் வரமாட்டேங்கிறாங்க வெளியிலனா பிங்க் பஸ்லாம் காலியாக போகணும். இப்போ என்ன இருக்குது, ஆண்கள் இடத்துல வந்து பெண்கள் உட்காந்துக்கிறாங்கிற அளவுக்குள்ள பிங்க் பஸ்ஸில் வந்து இதாக இருக்குது. ஏறத்தாழ 630 கோடி முறை பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு இந்த 3.5 ஆண்டுகளில். அப்போ இதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய இயல்பு வாழ்க்கை எங்கேயுமே பாதிக்கப்படலை. சில நிகழ்வுகள் நடந்ததை வைத்துக்கொண்டு இதை வந்து அரசியல் ரீதியாக நீங்கள் பூதாகரமாக்க பார்க்கலாம். அது வந்து எதிர்கட்சிகளுடைய வேலை.
சரி, தேர்தல் வாக்குறுதியில் நிறைவேற்றப்படலை, நீட்டை வந்து நீக்க முடியல, அரசு ஊழியர்கள் இன்னும் போராடிட்டு இருக்காங்க, பழைய ஓய்வூதிய திட்டம் இன்னும் கொண்டு வரப்படலை. அதெல்லாம் திமுக சொன்னாங்கல்ல செய்யறோம்னு.
சரி, இப்போ வந்து திமுக சொன்னதுடைய முதன்மையான பல இது நிறைவேற்றப்பட்டிருக்கு. மிக குறிப்பாக அந்த மகளிர் உரிமை தொகை. நீங்கள் அப்போ அதை கொண்டு வரும்பொழுது இதெல்லாம் எப்படி முடியும், கஜானாவை காலி பண்ணுறீங்கன்னு சொன்னவங்க தான் இந்த கூட்டணி இப்போ சேர்றாங்கல்ல இவங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அது வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டு ஏறத்தாழ 1,16,00,000 குடும்பத் தலைவிகள் பயன்பெறுகிறார்கள் அப்படின்னா, அதில் அவங்களுக்கு கொடுக்கலையா இவங்களுக்கு கொடுக்கலையான்னு எதை ஏதோ கேட்டு பார்த்தாங்க. அதெல்லாம் கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுக்குறாங்க. மற்றவர்களுக்கு வேறு வகையில் அவங்களுக்கான முதியோர் உதவித்தொகையோ கைம்பெண்கள் உதவித்தொகையோ, புதுமை பெண் திட்டம் மூலமாகவோ, அல்லது தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாகவோ ஏதோ ஒரு தொகை அவங்களுக்கு போகிறது, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இப்போ என்னாச்சு, 4 மாநிலத்தில் இந்த வாக்குறுதியை கொடுத்து தான் நீங்கள் வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கீங்க. மகாராஷ்டிராவில், ஹரியானாவில் அப்படின்னு வரிசையாக ஒவ்வொரு மாநிலத்துலையும் இதை சொல்லி தான் டெல்லி வரைக்கும் இதை தான் வச்சு ஆட்சியை பிடிச்சிருக்கீங்க. சில சில கோரிக்கைகள் வந்து இதில் வந்து மாறுபட்டது இருக்குது, இன்னும் நிறைவேற்றாமல் இருக்குது அப்படிங்கிறத அதை முதலமைச்சரும் சொல்லியிருக்கார். குறிப்பாக நீங்கள் சொல்கிற அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிறது நிதிநிலை சார்ந்த ஒரு பிரச்சனை. அது வந்து எந்த வகையில் வரணுங்கிறத அவங்க கூடவும் அதை பேசியிருக்காங்க. சட்டமன்றத்திலையும் இப்போ அது குறித்து ஒரு குழு அமைக்கப்பட்டு தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களும் அதுக்காக போராடுறாங்க, இவங்களும் அதை குறித்து என்ன நிலவரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த சரண்டர் விடுப்பு அப்படிங்கிற ஒரு இது கொடுத்துருக்காங்க. அது மாதிரி அவங்களுக்கான பணி பாதுகாப்பு சார்ந்த அந்த உதவிகள், அதை வேலையில் இருக்கும் பொழுது உயிரிழப்பு ஏற்படுதுன்னா வாரிசு வேலை, இந்த மாதிரி பல கட்டங்களில் இதை வந்து ஒரு இது ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லும் பொழுது நீங்கள் நீட்டை பற்றி பேசுனா நீட்டை பற்றி கேட்க வேண்டியது யார்கிட்ட? இதை வந்து பிஜேபியும் ஏடிஎம்கேவும் கேட்கலாமா? அது இங்கே ஏடிஎம்கேவும் சேர்ந்து தானேங்க அந்த தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க சட்டமன்றத்தில், ஒன்றா தானே வந்தாங்க. அப்போ நீங்கள் அங்கே போய் என்ன கேட்கணும்? முதல் வேலை என்ன கேட்கணும்? நாங்கள் நிறைவேற்றினது இருக்குது, உங்கள் 4 எம்எல்ஏக்கள் மட்டும்தான் வெளில போனாங்க, அதில் மற்ற எல்லாரும் நாங்கள் சேர்ந்து தான் நிறைவேற்றியிருக்கோம். அமித்ஷாட்ட அதை தானே சொல்லணும். அப்போ அந்த நீட்டுக்கு வந்து அது ஏன் அங்கேயே கிடப்பில் வச்சுருக்கீங்க, அதுக்கு முடிவெடுங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது யார்? பார்லிமெண்ட்லேயும் பேசுகிறாங்க. நீட்டை பற்றி பேசாமல் இருக்கிற தமிழ்நாட்டு எம்பிக்கள் 39 எம்பிக்களும் அதை பேசாமல் இருக்காங்களா? பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ செய்ய வேண்டியது யார்? அந்த ஒரு ஆணவத்துடனும் அதிகார திமிருடனும் மாநிலங்களை மதிக்காத போக்குடனும் ஏதோ தாங்கள் தான் சாஸ்வதமாக ஆட்சியில் இருக்க போகிறோம்னு நம்பி அப்படிங்கிற ஒரு மமதையில் இருக்கக்கூடிய பாஜகவின் செயல்பாட்டுக்கு நீங்கள் போய் என்ன வகையில் நீங்கள் வந்து அதில் வந்து ஒரு இதை பண்ண போகிறீங்க? அப்போவே வந்து என்னாச்சு, நீங்கள் உங்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது நீட் எதிர்ப்பு தீர்மானம்னு போட்டது வந்து அது இங்கே வரவே இல்லை, அது நாங்கள் அப்போவே திருப்பி அனுப்பிட்டோம்னு சொன்னாங்க. இப்போ அப்படி இல்லை, இதை வந்து நாம் சட்ட ரீதியாக போராடிட்டு இருக்கோம். அப்போ செய்ய வேண்டியது யார்? அதை தான் பேசணும். நீங்கள் பேசலாம், நீட்டு சொன்னீங்களே நடக்கலையே, நடக்கலைன்னா அதை செய்ய வேண்டிய அதிகாரம் உள்ளது யாரோ அவங்க தானே செய்யணும்.
இல்ல, இப்ப திமுக சொல்ற மாதிரி, அதாவது 200 இடங்கள் திமுக கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்றது நடக்குமா?
கண்டிப்பாக. ஏன்னா 40க்கு 40 அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எல்லாருக்குமே 40லாம் என்னங்க இது? அது வந்து ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது அந்த அதிருப்தி இருக்கும், இந்த அதிருப்தி இருக்கும், இது அப்புறம் கேண்டிடேட்டு இதெல்லாம் எப்படி இருக்கும் பார்க்கணும். அவங்கெல்லாம் அது எதிர்கட்சியில் அப்படி பயங்கரமாக போட்டிருக்காங்க, அவங்க அப்படியே அந்த மொத்த வாக்கும் அங்கே தான் விழும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் பொழுதும் ஒரு ஆள் உறுதியாக சொல்லிகிட்டே இருந்தார், 40க்கு 40, 40க்கு 40 அப்படின்னாரு. 40க்கு 40 வந்துச்சா இல்லையா? அது மாதிரி 200க்கான பணிகளை நம்ம செய்கிறாங்க. அது 200க்கு மேலேயும் கூட வரலாம், 200க்கு நெருக்கமாகவும் வரலாம். இதுதான் தேர்தல் களத்தில் என்னன்னா, நம்பி ஆட்சியை ஒப்படைத்த மக்களுக்கு நம்பிக்கையான ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கிற அரசாங்கம் இருக்குது. என்னென்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் பரவலான ஒரு தொழில் வாய்ப்புகள் நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த ஆட்சியினுடைய திட்டங்கள்னால் ஏதோ ஒரு குடும்பத்துக்கு ஏதோ ஒரு திட்டம் இருக்கும். பெண்களாக இருந்தால் பஸ்ஸில் ஏறியாவது போக முடியும், அவங்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்கிறதுங்கிறது ஒரு பக்கம், அவங்கள தொழில் முனைவோராக்கிறதுக்கான திட்டங்கள், அது மாதிரியே பட்டியலின சமுதாயத்தினருக்கான தொழில் முனைவோருக்கான வாய்ப்புகள், அவங்களுக்கான உயர்கல்வி வாய்ப்புகள், இது சிறுபான்மை சமுதாயத்திற்கான, இப்போ எல்லாருக்குமான ஒரு யாரெல்லாம் சமூகத்தில் விளிம்பு நிலையில் இருக்கிறார்களோ அவங்களுக்கு ஒரு மாநில அரசால் எந்த அளவுக்கு பண்ண முடியுங்கிறத, அதுவும் எப்படி ஒன்றிய அரசோட ஒவ்வொரு நாளும் சண்டை போட்டுக்கிட்டே, இப்போ ஒன்றும் இல்லை 100 நாள் வேலை திட்டம், அது என்ன? அந்த 100 நாள் வேலை திட்டம்ங்கிறது என்ன? இந்தியாவில் விவசாயம் வந்து ஒரு செழிப்பில்லாத ஒரு காலம் போக, விவசாயிகள் வந்து உழவர்களும் சரி விவசாய தொழிலாளர்களும் சரி வருமானம் இல்லாமல் பட்டினி சாவை எதிர்கொள்ள தற்கொலையை செய்து கொள்கின்ற ஒரு நேரம் இருந்துச்சு. அதுலேருந்து தான் வந்து உங்களுக்கு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி வந்த பொழுது அன்றைக்கு திமுக இருந்துச்சு, இன்றைக்கு இருக்கக்கூடிய பல கட்சிகள் தமிழ்நாட்டு கட்சிகள்லாம் இருந்துச்சு, இடதுசாரிகள் இருந்தாங்க, மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் அந்த ஆட்சி வந்து அதில் வந்து 100 நாள் வேலை திட்டம்னு கொடுத்து ஆண்டுக்கு குறைந்தபட்சம் 100 நாட்கள் அவங்களுக்கு வேலைக்கான உத்தரவாதம். அப்போ அவங்களுக்கு ஒரு ஊதியம், ஒரு 3ல் 1 பங்கு நாள் இந்த நீ போய் வேலை, மற்ற வேலையை நீ பார்த்துக்க, இதை அரசு வந்து உனக்கு கொடுக்குது, அதில் வந்து இந்த இந்த கால்வாயை சீரமைக்கிறது, வாய்க்கால் தூடுறது, ஏதோ அது மாதிரி பணிகளை சார்ந்த பணிகள், விவசாயம் தொடர்பான பணிகளை செஞ்சிங்கன்னு சொல்லி அவங்களுடைய பட்டினி சாவை தடுக்கின்ற ஒரு முயற்சி எடுத்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது வந்து இந்திய அளவில் அந்த ரேஷியோ குறைஞ்சிருக்கு. விவசாயிகள் தற்கொலைங்கிறது ஒரு காலத்தில் எவ்வளோ அதிகமாக இருந்ததோ அதெல்லாம் சில மாநிலங்கள்லாம் இருந்துச்சு, விதர்பா இந்த மாதிரி மாநிலங்கள்லாம் மகாராஷ்டிராவில் அது முழுக்கவே அதோடைய இதாக இருந்துச்சு. மத்திய பிரதேசத்தில் மான்சோர் இந்த மாதிரி பகுதிகள்லாம் அப்படி இருந்துச்சு. இதெல்லாமே குறைஞ்சி வந்து அந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அவங்க எப்படி ஊதியம் கொடுக்கறது? அதுக்கு ஒன்றிய அரசின் பங்குன்னு ஒன்று இருக்குது. அந்த பங்கை நீங்கள் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுக்கணும்ல. கேட்டால் உத்தரப்பிரதேசத்துக்கே நாங்கள் அவ்வளோதான் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு இவ்வளோ கொடுப்போமா? இது என்ன பார்வை எனக்கு புரியல. ஒவ்வொரு முறையும் வந்து ஏங்க மக்கள் தொகை அதிகங்கிறதுல எவ்வளோ பேர் அந்த வேலையில் ஈடுபடுறாங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது என்னன்னு பார்க்கணும்ல.
இல்ல, உத்தரப்பிரதேச மக்கள் தொகை அதிகம்.
திரும்ப திரும்ப வரி விதிப்பு கேட்டாலும் ஜிஎஸ்டியில் வந்து வரி பங்கு ஏன் உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குறீங்கன்னா மக்கள் தொகை அதிகங்கிறீங்க. அப்போ வந்து செயல்படுறவங்களுக்கு என்ன இருக்குது? நீங்கள் அவங்களுக்கு கொடுக்க வேணாம்னு சொல்லலை, எதுக்கு அந்த அளவுகோலை வைக்கிறீங்கன்னு தான் கேட்கணும். அதுதான் கேட்குறது. நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு செய்யக்கூடாது, மத்திய பிரதேசத்தில் உள்ள இந்தியாவில் உள்ள எல்லா மனிதர்களும் வாழணும், எல்லாருக்குமானது தான். ஏன்னா நீங்கள் தமிழ்நாட்டு திட்டங்களை தான் இப்போ வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க. கலைஞர் எப்போவோ கொடுத்த கேஸ் அடுப்பை தான் மோடி வந்து இப்போ கேஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காரு. கலைஞர் எப்போவோ கட்டின குடிசை மாற்று வாரியம் தொகுப்பு வீடுகளை தான் நீங்கள் வந்து இப்போ வந்து மோடி வீடுன்னு நீங்கள் காட்டிக்கிட்டு இருக்கீங்க. கலைஞர் எப்போவோ கொடுத்த உழவர் சந்தையை தான் இப்போ நீங்கள் வந்து விவசாயிகளுக்கான பொருட்களை விற்கிற இடம் அப்படின்னு காட்டுறீங்க. எல்லாமே இங்கேருந்து தான் போகுது, தமிழ்நாட்டிலேருந்து தான் எல்லாமே ஏற்றுமதி ஆகுது உங்களுடைய ஒன்றிய அரசுக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு அடிப்படையான அந்த ஒரு இதுக்கு அவங்க ஒரு கிராமப்புற தொழிலாளர்களுக்கான நிதியை கூட நீ வந்து அவனோட ஊதியம் அது பார்த்த வேலைக்கு கூலி, அதில் வயிற்றுல அடித்தா என்ன அது? அப்போ அப்படிப்பட்ட ஒரு இதையெல்லாம் பேச முடியுமா? இதையெல்லாம் நாளைக்கு எடப்பாடி பழனிசாமியால் பேச முடியுமா? அதிமுக பேச முடியுமா? அதான் அன்வர் ராஜா கேட்குறாரு.
கொள்கை வேற, கூட்டணி வேற.
கொள்கை வேற, கூட்டணி வேற. அப்புறம் நீங்களே சொல்லிட்டீங்களே, அப்புறம் இதெல்லாம் ஏன் போய் பேச போகிறாங்க? அப்போ மக்களுக்கு பயன் இல்லாமல் கொள்கை வேறு கூட்டணி வேற பல கட்சிகள் சேரலாம். ஆனால் அடிப்படையாக ஒன்று இருக்குல்ல. இப்போ வாஜ்பாய் அரசுடன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் திமுக இடம்பெற்றுச்சு. இடம்பெறும் பொழுது என்ன நடந்துச்சு? ஒரு குறைந்தபட்ச பொது செயல் திட்டம் அப்படின்னு ஒன்று போட்டாங்க. அதில் 3 அம்சங்கள் வந்து தவிர்க்கப்பட வேண்டும். ஒன்று, காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்வது. அதே மாதிரி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல ராமர் கோவில் கட்டுவது தொடர்பானது. மூணாவது பொது சிவில் சட்டம். இதில் ரெண்டை வந்து இப்போ வந்து பாருங்கள், இப்போ ரெண்டையும் இந்த மாதிரி எதுவும் கடிவாளம் போடாதனால இன்றைக்கி வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ரெண்டை நிறைவேற்றிட்டாங்க. மூணாவது அங்கங்கேன்னு ஒவ்வொரு மாநிலமாக உத்தரகாண்டில் அங்கங்கே வந்து இந்த பொது சிவில் சட்டம்னு கொண்டு வராங்க. ஆனால் அன்றைக்கு கொள்கையில் மாறுபட்ட 2 கட்சிகள், ஒன்று வலதுசாரி இயக்கம், இன்னொன்று சமூக நீதி இயக்கம் அப்படின்னு பொழுது அப்போ ஒரு கடிவாளத்தை போட்டு மாநிலங்களுடைய வளர்ச்சி தான் முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியினுடைய அதில் வந்து கொள்கையாக இருந்தது. அதனால தான் நமக்கு சேச திட்டத்துக்கான ஆய்வுகள் நடந்துச்சு. பல்வேறு பாலங்கள் இதெல்லாம் கட்டுறதுக்கான அந்த அதில் தானே இந்த தங்க நாற்கர திட்டமே உருவாகுது. அப்போ ஒரு கொள்கை வேற கூட்டணி வேறையாக இருக்கலாம். ஆனால் மக்களுடைய நலன்கிறது இருக்குல்ல, அதை புறக்கணிச்சிட்டு நீங்கள் எப்படி வந்து ஒரு கூட்டணி அமைச்சிங்கன்னா என்னவா இருக்கும்? மக்கள் நலனுக்கு முற்றிலும் எதிரான ஒரே கட்சி வந்து பாஜக தான். இப்போ அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு இதை சொல்கிறேன். இருமொழி கொள்கையில் அதிமுகவோட நிலைப்பாடு என்ன?
இருமொழி கொள்கை தான் அவங்களுடைய கொள்கை.
கொள்கை இது எம்ஜிஆரே சட்டமன்றத்தில் சொல்லியிருக்காரு. எப்படி அண்ணா சொன்னாரோ, நாங்கள் வந்து திகவும் திமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கியாக செயல்படணும்னு அவர் சமூக நீதி இருமொழியில் சொன்ன மாதிரி, இந்த இந்தி எதிர்ப்பில் நாங்கள் இரட்டை குழல் துப்பாக்கிகளாக செயல்படுவோம்னு எம்ஜிஆரே வந்து அவர் முதலமைச்சராக இருந்தப்ப சட்டமன்றத்தில் அதிமுகவும் திமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கின்னு அவரே சொல்லியிருக்கார். ஜெயலலிதாவுடைய அவருடைய ஆட்சியிலையும் வந்து இந்தி திணிப்புக்கு இடம் கொடுக்கல. ஒவ்வொரு காலத்திலையும் வெவ்வேறு வடிவங்களில் இந்தி திணிப்பு வரதான் செய்யும். ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அந்த வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் அங்கே பெரும்பான்மையாக இருக்கிற அந்த பங்கெடுத்திருக்கிற சூழல் அது வரும். ஆனால் அப்போல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற அதே யார் மேலே ஆட்சியில் இருக்காங்களோ அதோட இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளுடைய நிர்வாகிகள் அதை எதிர்ப்பாங்க, குறைந்தபட்சம் சொல்லுவாங்க. அது யாரும் போய் அதுக்கு போய் அதுதான் சரின்னு சொல்லி இங்கே வந்து யாரும் அதை பண்ணினதே கிடையாது. தமிழ்நாட்டு மக்களின் உணர்வையே மதிக்காமல், தமிழ்நாட்டு மக்களுடைய எந்த ஒரு பண்பாட்டையும் மதிக்காமல் முற்றிலுமாக தமிழர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சி பாஜக. அதோடு சேர்ந்து நாங்கள் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு அதிமுக நம்புனுச்சுன்னா அது தமிழர்களை வஞ்சிக்கின்ற அந்த செயலுக்கு துணை போகின்ற துரோகமாகும்.
திமுகவை வீழ்த்தணும்னா வேற வழி இல்லை.
நீங்கள் வீழ்த்துங்க, வேற வழி இல்லை அப்படின்னா மக்கள் உங்களை ஏற்றுக்கணும்ல. வேற வழி நீங்கள் கூட்டணி அமைக்கலாம், எப்படி வேணாலும் அமைக்கலாம், வீழ்த்துறதுக்கு எல்லாம் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம். அரசியல் அதெல்லாம் தேர்தல் நேரத்தில் செய்கிறது தான். ஆனால் நீங்கள் செய்கிறதுல என்ன நியாயம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் அது பொதுவாக எல்லாருக்கும் தெரியும்ல. நீங்கள் பண்ணுற ஒரு விஷயத்தில் எது நியாயமானது அப்படின்னு இருக்குல்ல. அப்போ உங்களை இழந்துட்டு நீங்கள் அங்கே போகிறீங்க. 2 கோடி தொண்டர்கள் எங்கே போனோம்? அப்போ உங்கள் கணக்கிலேயே 2 கோடி தொண்டர் எங்கே போனோம்? நீங்கள் 2 கோடி தொண்டர் இருந்தால் ஏன் பிஜேபிகிட்ட போகிறீங்க? நீங்கள் மற்ற கட்சிகள் உங்களுக்கு கூட்டணியில் தான் ஏற்கனவே கட்சிகள் இருக்கு, இல்லாமல் இல்லையா இங்கே? இப்போ சிறுபான்மையினர் உங்களை நம்பி வந்த சிறுபான்மை இயக்கங்களோட நிலை என்ன? திமுக எதிர்ப்பு நிலையில் சில இயக்கங்கள் ஒரு பக்கம் போகலாம், ஒரே பக்கம் இருக்கணும் அப்படின்னு நம்ம வலியுறுத்த முடியாது. ஆனால் பாஜகவை அவர்களால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
சிறுபான்மையின் காவலர் அப்படின்னு சொன்னாங்களே எடப்பாடியை.
எல்லாம் சொன்னாங்களே, என்ன ஆச்சு? நீங்கள் சிஏஏக்கும் போய் வக்காலத்து வாங்கினீங்க.
கூட்டணியில் இருந்ததுனால.
சரி, அது யாரும் சொன்னீங்க. சரி, இப்போ ஏன் போய் சேர்றீங்க? இப்போ அப்போ இப்போ சிஏஏல நிலை என்ன? உங்கள் நிலை என்ன? அப்போ சிறுபான்மையினர் நலனில் உங்கள் வக்ஃப் போர்டு விஷயத்தில் உங்கள் நிலை என்ன? எல்லாமே இருக்குல்ல. அப்போ தெரியுதுல்ல, நீங்கள் உங்களுடைய நலனுக்காக அங்கே ஒரு ரெய்டு நடந்துச்சு சொந்தக்காரர் வீட்டில், இந்த பக்கம் இங்கே எல்லாம் வந்து டாஸ்மாக் இது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திமுகவுக்கு எதிராக போராட்டம்லாம் டாஸ்மாக் கடைக்கு முன்னாடி போய் முதலமைச்சர் படத்தை மாற்றுறோம் கட்டுறோம்னு எல்லாம் பண்ணிட்டு நாடகம் ட்ராமா போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் மாட்டின எஃப்ஐஆர்லாம் அதிமுக காலத்து எஃப்ஐஆர் தான். அப்போ எல்லாம் சேர்ந்து தான் இங்கே வாயா அப்படின்னு கூப்பிடுறாரு முதலாளி. ஐயா வரங்கய்யான்னு போகிறாங்க, அவ்வளோதான். வேறு.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.